தின்னவேலி ரோட்டரி சங்கத்தில் சர்வதேச ரோட்டரி மாவட்டம் 3212 ஆளுநர் வருகை நிகழ்ச்சி. சிவகங்கை முதல் கன்னியாகுமரி வரை 7 மாவட்டங்களை உள்ளடக்கிய ரோட்டரி மாவட்டம் 3212ல் 120 ரோட்டரி சங்கங்களில் முதல் சங்கம் திருநெல்வேலியில் உள்ள திருநெல்வேலி ரோட்டரி சங்கம் ஆகும். இச்சங்கத்தில் ரோட்டரி மாவட்ட ஆளுநர் மீரான்கான் சலீம் அதிகாரப்பூர்வ வருகை நிகழ்ச்சி சங்க உறுப்பினர் மதுரம் மணிகண்டனின் சுகுணா அரங்கத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் 82ஆம் ஆண்டு தலைவர் விஜய் தலைமை தாங்கி அனைவரையும் வரவேற்றார். உதவி ஆளுநர் சொக்கலிங்கம், மாவட்ட செயலாளர் பிரபாகரன் மற்றும் மாவட்ட ஆளுநர் வருகை நிகழ்ச்சி தலைவர் ஆறுமுக பெருமாள் முன்னிலை வகித்தார். செயலாளர் மருத்துவர் வெங்கடேஷ் பெருமாள் ஆண்டறிக்கை வாசித்தார். ஆறுமுகம் ரவிச்சந்திரன், போகர் பேக்கரி பாலசங்கர் ஆகியோரை சங்க உடனடி முன்னாள் தலைவர் விவேக் அறிமுகம் செய்து இருவரும் சங்க புதிய உறுப்பினர்களாக முறைப்படி ஆளுநரால் சேர்க்கப்பட்டனர். திருநெல்வேலி மாவட்ட முதல் தீயணைப்பு துறை தலைவர் பானுப்பிரியா அவர்களை சங்க உதவி தலைவர் லிட்டில் ஃப்ளவர் பள்ளி அண்டோ ஜோ செல்வகுமார் அறிமுகம் செய்து வைத்தார். ஆளுநர் சலீம் அவர்களுக்கு ரோட்டரி தொழிற்சேவை விருது வழங்கி வாழ்த்தினார். சங்க 3ஆம் தலைமுறை உறுப்பினரும் சங்க சமூக சேவை இயக்குனர் லயன் பஸ் ரமணி ரூபாய் 90,000 மதிப்பிலான நல உதவிகளை அறிவித்தார். அவர் குறிப்பிட்ட மதிதா இந்து மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகை, பேருந்து பயணி தவறவிட்ட பணத்தை காவல் நிலையத்தில் நேர்மையாக ஒப்படைத்த சேவியர் பள்ளி மாணவனுக்கு பள்ளி கல்வி கட்டணம், கல்லூரி மாணவிக்கு கல்வி உதவித்தொகை, அன்பு முதியோர் இல்லத்துக்கு மளிகைப் பொருட்கள், விடியல் சிசு காப்பகத்திற்கு பால் பவுடர், புனித அன்னாள் காப்பகத்திற்கு சீருடைகள், எய்ட்ஸ் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கான ஹோப் காப்பகத்திற்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் ஏழை தொழிலாளிக்கு தையல் இயந்திரம் ஆகியவைகளை ஆளுநர் சலீம் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நல உதவிகளுக்கான தொகைகளை சங்க உறுப்பினர்கள் மருத்துவர் கிரீஸ் தீபக், திருஞான சம்பந்தம், மீனாட்சி ஹோண்டா டால்டன், மருத்துவர் கண்ணன், கபீர், மெல்கியோ, ராமலிங்கம், அண்டோஜோ செல்வகுமார், அருள் சாமுவேல், ACA chit funds Gerald Selvaraj, GNC Janarthanan, Purushothaman ஆகியோர் கொடுத்திருந்தார்கள். சங்க சர்வதேச சேவை இயக்குனரும் உதவி ஆளுநருமான சொக்கலிங்கம் மூலமாக சர்வதேச ரோட்டரி போலியோ நிதிக்கு அந்தோணி பாபு ரூபாய் 85,000, அண்டோசோ செல்வகுமார் 42,500 ஆளுநரிடம் வழங்கினர். உறுப்பினர்கள் கூட்டத்தில் கொடுத்த போலியோ நிதியும் ஆளுநரிடம் வழங்கப்பட்டது. சங்க புதிய தலைமுறை இயக்குனர் குட் சாப்டர் பள்ளி அந்தோணி பாபு அறிமுகப்படுத்தி நீச்சல் வீராங்கனைக்கு பயிற்சி உபகரணங்கள் வாங்க கொடுத்த உதவித்தொகையை ஆளுநரிடம் வழங்கினார். ரோட்டரி மாவட்ட சிறப்பு திட்ட இயக்குனர் போட்டோ பார்க் மெல்கியோ புனித அன்னாள் இல்லத்திற்கு அளித்த நிதியை ஆளுநர் காப்பக அருள் சகோதரியிடம் வழங்கினார். உதவி ஆளுநர் சொக்கலிங்கம் வாழ்த்துரைக்கு பிறகு பேசிய ஆளுநர் சலீம் சங்க தலைவர் விஜயின் வேகமான செயல்பாடுகளை பாராட்டினார். ரோட்டரி மாவட்ட கருத்தரங்குகளை பிரம்மாண்டமாக நடத்தி தந்த மெல்கியோ மற்றும் அமோகா பேலஸ் சங்கர், உதவி ஆளுநர் சொக்கலிங்கம், ரோட்டரி களஞ்சியமாக கருதப்படும் ரமணி, ரோட்டரி மாவட்ட தொடர்புத்துறை செயலாளர் கியூடெக் சேல்ஸ் யூசப் ராஜா ஆகியோர் உட்பட சங்க அனைத்து உறுப்பினர்களையும் பாராட்டி பேசினார். சங்க பெரும்பாலான உறுப்பினர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். செயலாளர் நன்றி கூறினார். சங்க இயக்குநர்கள் சபிக், யூசப் ராஜா இரவு விருந்தளித்தனர். முன்னதாக மதியம் ஆளுநர் வருகையை முன்னிட்டு புனித அன்னாள் காப்பகத்தில் சங்க உறுப்பினர் டி பார்க் உணவக குணசீலன் மதிய உணவு வழங்கினார். ஹோட்டல் காப்பர் லீஃபில் மதியம் ஆளுநர் நடத்திய சங்க ஆய்வுக் கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை ரமணி சிறப்பாக செய்திருந்தார். மாலை கூட்டத்திற்கு முன்னதாக பாளையங்கோட்டை பஸ் நிலையம் அருகில் சங்க மூத்த உறுப்பினர் பெல்பின்ஸ் குணசிங் செல்லத்துரை அவர்களால் 35 ஆண்டுகளுக்கு முன்னதாக நிறுவப்பட்டு தற்போது அவரால் புதுப்பிக்கப்பட்டுள்ள ரோட்டரி நிறுவனர் பால் ஹாரிஸ் சிலையை ஆளுநர் திறந்து வைத்தார். தொடர்ந்து மேட்டுத்திடலில் உள்ள முஸ்லிம் அனாதை இல்லத்திற்கு ஆளுநர் சென்று இல்ல தலைவரும் சங்க உறுப்பினருமான MKM நகைக்கடை கபீர் அவர்களிடம் சங்க இயக்குனர் சபிக் வழங்கிய மேம்பாட்டு நிதியை நேரில் வழங்கினார். ஆளுநர் வருகையை முன்னிட்டு மொத்தம் ரூபாய் 3 லட்சம் மதிப்புள்ள சேவைகள் சங்கம் சார்பாக செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.